திருமதி சே. செம்பகொலி துணைத் தலைவர் அகில இந்திய tamilsangam அவர்களுக்கு பங்கேற்பு சான்றிதழ் மற்றும் பயனடை வழங்கி மகிழ்கின்றோம். நன்றி. நமது ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நாட்டுப்புற நடனம் ஆடி நமது நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொடுத்து கொண்டு இருக்கின்ற மா மோனிஸ் உலக சாதனையாளர் திருக்குறள் தூதுவர் முனைவர் கலைமாமணி அவருடைய தாயார் மற்றும் அவருடைய தந்தையார் இருவரும் இந்த நிகழ்ச்சிக்கு அகில இந்திய tamilsangam நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அவர்கள் தானாகவே கேட்டு இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம சிறப்பு செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம அகில இந்திய tamilsangam சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அவர் ஏன்னா தன்னுடைய மகனை வந்து சிறப்பு செய்ய வச்சு அவங்க வந்து சந்தோஷத்தில் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்ப்பாங்க. இந்த நிகழ்ச்சியில் அவங்களுடைய தாயார் மற்றும் தந்தையாருக்கு அகில இந்திய tamilsangam பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறது.